பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். பட்டுக்கோட்டை அருள்மிகு அடைக்கலம் காத்த அய்யனார் திருக்கோவிலுடைய பெருந்திருவிழா பத்திரிகை இதோ. 17/3/2025 திங்கட்கிழமை இரவு நல்வேளையில் அருள்மிகு அடைக்கலம் காத்த ஐயனாருக்கு கங்கண தாரணம் செய்து அன்று முதல் கீழ்காணும் விவரப்படி நிகழ்ச்சிகள் நடைபெற உள்ளது. நிகழ்ச்சி நிரல் பற்றிய விவரங்கள் இதோ. 18/3/2025 பங்குனி 4 செவ்வாய்க்கிழமை காலை பல்லக்கு, இரவு சிம்ம வாகன காட்சி. 19/3/2025 பங்குனி 5 புதன்கிழமை காலை பல்லக்கு, இரவு அன்ன வாகன காட்சி. 20/3/2025 பங்குனி 6 வியாழன் காலை பல்லக்கு, இரவு யானை வாகன காட்சி. 21/3/2025 பங்குனி 7 வெள்ளிக்கிழமை காலை பல்லக்கு, இரவு ரிஷப வாகன காட்சி. 22/3/2025 பங்குனி 8 சனிக்கிழமை காலை பல்லக்கு, இரவு அன்ன வாகன காட்சி. 23/3/2025 பங்குனி 9 ஞாயிற்றுக்கிழமை காலை பல்லக்கில் நவநீத சேவை, இரவு குதிரை வாகன காட்சி. 24/3/2025 பங்குனி 10 திங்கட்கிழமை மகா திருவிழா காட்சி. 25/3/2025 பங்குனி 11 செவ்வாய்க்கிழமை காலை பல்லக்கு, மாலை ரதோரோகண காட்சி, இரவு பல்லக்கு காட்சியுடன் கோட்டைக்கு எழுந்தருளல். இந்த ஆன்மீக தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.